இலங்கையில் காணப்பட்ட பொருளாதாரத்துறையில் என்ன மாதிரியான சம்பவங்கள், மாற்றங்கள், முன்னேற்றங்கள் நடந்தது தொடர்பாக கூறுங்கள்.
ஆம் தர்சி, இலங்கையிலே ஒரு ஸ்திரமான ஆட்சி நிலை பெற்றிருக்கிறது என்று தான் சொல்ல வேண்டும். நீண்ட காலத்துக்கு பின்னர் மக்கள் ஊழலுக்கு எதிராக வாக்களித்து ஒரு ஆட்சியை நிரூபிக்கிறார் நிறுவியிருக்கிறார்கள். இலங்கையின் இந்த ஒட்டுமொத்த தோல்விக்கும் காரணம் ஊழல் தான் என்ன பல சர்வதேச அமைப்புகள் ஏற்கனவே கூறியிருந்தன. அந்த மாற்றத்தை தான் இலங்கை மக்கள் இப்பொழுது ஏற்படுத்தியிருக்கிறார்கள். இந்த மாற்றத்தினூடாக இலங்கை மீண்டும் ஒரு புதிய ஒரு பயணத்தை நோக்கி போகலாமா என்று கேட்டால் அதுக்குரிய சுபசோபனம் கட்டியம் கூறக்கூடிய நிறைய விடயங்கள் தான் தற்பொழுது நடந்து கொண்டிருக்கின்றன. உண்மையிலேயே இலங்கை இந்தியாவை சார்ந்திருப்பதா சீனாவை சார்ந்திருப்பதா என்கின்ற கேள்வி பொதுவாக எல்லா இடத்திலும் கேட்கப்படுகின்ற ஒரு விடயம்தான். ஏனென்றால் உலக பொருளாதாரம் மேற்கிலிருந்து கிழக்கு நோக்கி மாறுகின்ற வேளையிலே அது கிழக்கிலே இந்தியாவா சீனாவா என்கின்ற போட்டி பொதுவாக நடந்து கொண்டுதான் இருக்கிறது. ஆகவே இலங்கை இந்தியாவை சார்ந்திருப்பதா சீனாவை சார்ந்திருப்பதா என்கின்ற கேள்விக்குரிய ஒவ்வொரு அரசாங்கங்களுக்கும் இன்னும் விடை புரியாத புதிராகத்தான் விடை கிடைக்காத விடயமாகத்தான் இருக்கிறது. ஆனால் அனுரகுமார திசாநாயக்குடைய அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு லெப்டிஸ்ட், ஒரு மார்க்சியவாதி என்று கருதப்பட்டவர். அந்த வகையில் சீனா அவருடனான உறவு பலமாக இருக்கும் என்று கருதப்படுகிறது. இருந்தாலும் அவர் ஒரு லெப்டிஸ்ட் லெப்டிஸ்ட் அல்ல, அவர் ஒரு லிபரல் பொருளாதாரத்தை விரும்புகின்ற ஒருவர் தான் என்பது த என்பிபியுடைய அங்கத்தவர்கள் தற்போதை நிறுவுவதற்கு முயற்சித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த கட்டத்திலே இலங்கை சீனாவை சார்ந்திருப்பதுதான் அதிகமான வாய்ப்புகள் இருப்பதாகத்தான் பலரும் பேசிக்கொள்கின்றார்கள். பக்கத்திலே இருக்கின்ற இந்தியாவா சீனாவா என்று நாங்கள் பார்க்கின்ற பொழுது இந்தியா ஒரு தன்னை ஒரு வல்லரசாக இந்த பிராந்தியத்திலே ஒரு வல்லரசாக மாற்றிக்கொள்வதற்காக காட்டிக்கொள்வதற்காக பல முன்னெடுப்புகளை எடுத்து வருகின்றது. அதனிலே நேபர்ஹுட் ஃபர்ஸ்ட் என்கின்ற இந்தியாவுடைய திட்டம், அதாவது சுற்றி வர இருக்கின்ற அயல் நாடுகளை எல்லாம் தன்னுடன் நெருக்கமாக்கிக் கொள்வது, அவர்களுக்கு முன்னுரிமை கொடுப்பது என்கின்ற ஒரு திட்டத்தை அவர்கள் நடைமுறைப்படுத்தி கொண்டு வந்தார்கள். ஆனால் இதிலே அண்மை காலத்திலே தோல்வி அடைந்ததாகத்தான் ஒரு பின்னடைவைத்தான் பொதுவாக உலகிலே பார்க்க முடிகிறது. நேபர்ஹுட்லே முக்கியமானவர்கள் பாகிஸ்தான். பாகிஸ்தான் ஏற்கனவே சீனாவுடன் இருக்கிறது. பின்னர் பங்களாதேஷ் தற்பொழுது இந்தியாவிடமிருந்து மாறி இருக்கிறது. இந்தியா இந்திய சார்பு ஷேக் ஹசீனா அங்கிருந்து தற்பொழுது மக்களால் துரத்தப்பட்டு இந்தியா
இந்தியாவில் தஞ்சமடைந்ததா ஒரு செய்திகள் வெளிவந்தது.
இந்தியாவில் தஞ்சம் அடைந்தார். அதனால் இப்பொழுது அங்கு பங்களாதேஷிலும் இந்திய சார்பு அரசாங்கம் இல்லை. மாலத்தீவிலே ஜனாதிபதி முயிஸ் இந்திய சார்பாக இருக்கவில்லை. அவர்களுடைய தேர்தல் குறிக்கோளே இந்தியா அவுட் என்பதுதான். ஆகவே தற்பொழுது அவர் நெருக்கமாக இருந்தாலும் அங்கு அவர் இந்திய எதிர்ப்பு கொள்கையைத்தான் அவர் கொண்டிருந்தார். பின்னர் நேபாளத்திலே, பிறகு தற்பொழுது இலங்கையிலே இந்த நிலைப்பாடு வந்திருக்கிறது. ஆகவே இந்தியாவை சூழ இருக்கின்ற அந்த நேபர்ஹுட் ஃபர்ஸ்ட் என்கின்ற பாலிசி தற்பொழுது பின்னடைவு எதிர்நோக்கி இருக்கிறது. இருந்தாலும் இந்தியா இந்த உறவை கட்டியெழுப்பதற்காக அந்த நாடுகளை நெருக்கமாக்கி அவர்களுடன் உறவை பேணுவதற்கு முயற்சித்து வருகின்றார்கள். இது இந்தியாவுடைய வெற்றி என்பதை விட ஸ்மால் ஸ்டேட் சிண்ட்ரோம் என்று சொல்வார்கள். சின்ன நாடுகள் தங்களை பற்றி பயன் பய பயப்படுகின்ற காரணத்தினால்தான் இந்தியாவுடன் அவர்கள் இணைந்து கொண்டிருக்கின்றார்கள் என்கின்ற கருத்தும் இருக்கிறது. எப்படியோ இலங்கைக்கும் சீனாவோட நெருக்கமாக இருந்தாலும் இந்தியாவை தவிர்க்க முடியாத ஒரு நிலைமை தான் இருக்கிறது. என்றால் இலங்கை இந்தியாவால் சூழப்பட்ட நாடு, இந்து சமுத்திரத்தில் இந்தியாவால் தான் சூழப்பட்டிருக்கின்றது. ஆகவே இலங்கைக்கு இந்தியாவை தவிர்க்க முடியாது என்கிற ஒரு நிலைமை தான் காணப்படுகிறது. உலக பொருளாதாரத்தை நாங்கள் எடுத்துக்கொண்டாலும் உலக பொருளாதாரத்திலே அமெரிக்கா தான் இன்று வரை பொருளாதாரத்திலே முன்னணியில் இருக்கின்ற நாடாக கருதப்பட்டு வருகின்றது. இந்தியாவுக்கு அடுத்ததாக சீனா இருக்கிறது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலிலே உலகின் ரிச் கண்ட்ரிஸ் அதில் நாங்கள் பட்டியலிட்டு பார்த்தால், செல்வந்த நாடுகளை பட்டியலிட்டு பார்த்தால் அதிலே அமெரிக்கா முன்னணியில் இருக்கிறது. அவர்களுடைய ஜிடிபி டு பர்சன், ஒரு ஒரு தனி மனிதனுக்கான ஜிடிபி மொத்த உள்நாட்டு உற்பத்தி எவ்வளவு என்று பார்க்கின்ற பொழுது அது எண்பத்தி ஓராயிரத்தி எழுநூறு டாலர்களாக இருந்திருக்கின்றன. அவருடைய மொத்த உள்நாட்டு உற்பத்தியை தனி மனிதர்களாக பிரித்து பார்க்கின்ற பொழுது, சனத்தொகையால் பிரித்து பார்க்கின்ற பொழுது ஒரு தனி மனிதனுக்கான மொத்த உள்நாட்டு உற்பத்தி வருமானம் எண்பத்தி ஓராயிரத்தி எழுநூறு டாலர்களாக இருந்திருக்கின்றன. ஆனால் இதனை மட்டும் வைத்து நாங்கள் ஒரு நாட்டை முன்னேறிய நாடாக கருத முடியாது என்பதனால் அதை மூன்று பிரிவுகளாக அந்த பொருளாதார சுட்டியை பிரித்து பார்த்திருக்கிறார்கள். அதை ரெண்டாவது சுட்டி என்னவென்றால் பர்ச்சேசிங் பவர் பேரிட்டி என்று சொல்வார்கள். இது வந்து லிவிங் ஸ்டாண்டர்ட்னு சொல்லலாம், வாழ்க்கை தரத்தை குறிப்பதாகவும் சொல்லலாம். அதாவது எவ்வளவு தூரம் அவர்கள் வாழ்வதற்கு எவ்வளவு எவ்வளவு தொகை செலவழிக்க வேண்டியிருக்கிறது என்பது. இந்த செலவை பொறுத்து, இந்த அளவை பொறுத்த வரைக்கும் அமெரிக்காவிலே இதுதான் அதிக, அமெரிக்காவில இந்த எண்ணிக்கை கூட, அதுவும் எண்பத்தி ஓராயிரத்தி எழுநூறு டாலர்கள் அவர்கள் வாழ்வதற்காக செலவழிக்க வேண்டும். இந்த பர்ச்சேசிங் பவர் பேரிட்டி என்பது அமெரிக்காவிலே எண்பத்தி ஓராயிரத்தி எழுநூறு டாலர்களாக இருக்கின்றன. மூன்றாவதாக பார்க்கின்ற பொழுது ப்ரொடக்டிவிட்டி என்று சொல்வார்கள். ப்ரொடக்டிவிட்டி அதாவது ஒரு தனி மனிதர் உழைக்கின்ற ஒரு மணித்தியாலத்திலே உழைக்கின்ற அளவு மொத்த அமெரிக்க சனத்தொகையிலே பிரித்து பார்க்கின்ற பொழுது ஒரு தனி மனிதர் ஒரு மணித்தியாலத்திலே எவ்வளவு உழைக்கின்றார் என்பது, இதனைத்தான் ப்ரொடக்டிவிட்டின்னு சொல்கின்றோம். அந்த அமௌண்ட்டும் அமெரிக்காவில் தான் கூட கூடுதலாக இருக்கின்றது. எண்பத்தி மூவாயிரத்தி நானூறு டாலர்களாக ஒரு தனி மனிதனுடைய ஒரு மணித்தியால உழைப்பு அங்கே இருக்கிறது. ஆகவே ப்ரொடக்டிவிட்டியும் அங்கு அதிகமாக இருக்கின்றது என்று சொல்லலாம். ஆனாலும் உலக தரப்படுத்தல் வரிசையிலே ஜிடிபி டு பர்சன் என்பதிலே அமெரிக்கா முதலிடத்தில் இருக்கிறது. ஆனால் பர்ச்சேசிங் பவர் பேரிட்டி, அதாவது லிவிங் ஸ்டாண்டர்ட் என்ற வகையிலே அல்லது விலைவாசிகள் என்ற வகையிலே அமெரிக்கா ஒன்பதாவது இடத்தில் இருக்கிறது. ஆகவே அதாவது தங்கள் வாழ்க்கை தரத்தை அவர்கள் உயர்த்திக் கொள்வதற்காக அதிகமாக செலவழிக்க வேண்டியிருக்கின்ற நாடுகளிலே அமெரிக்கா ஒன்பதாவது இடத்தில் இருக்கிறது. அதே போல ப்ரொடக்டிவிட்டியிலே அமெரிக்கா உலகத்திலே ஆறாவது இடத்திலே இருக்கிறது. ஆகவே ஜிடிபி டு பர்சனை மட்டும் நாங்கள் வைத்து கருத்து கொள்ளாமல் மொத்தமாக பார்க்கின்ற பொழுது அமெரிக்காவோட நிலை இப்படித்தான் இருக்கிறது. அதே போல இலங்கை உலகத்தின ரெண்டாவது பொருளாதார நாடு, செல்வந்த நாடு என்று சொல்லப்படுகின்ற சீனாவை நாங்கள் எடுத்து பார்த்தால் சீனாவுடைய இந்த வருடத்துடைய இந்த தரவுகள் மிகவும் வித்தியாசமாக இருக்கின்றன. ஏனென்றால் ஜிடிபி டு பர்சனிலே, அதாவது மொத்த உற்பத்தி, மொத்த உள்நாட்டு உற்பத்தி ஒரு தனி மனிதனால் பிரித்து பார்க்கின்ற பொழுது சீனாவுடைய பெருமானம் பன்னெண்டாயிரத்தி அறுநூறு டாலர்கள், அமெரிக்காவுடைய அமெரிக்காவுடையது எண்பத்தி ஓராயிரத்தி எழுநூறு டாலர்களாக இருக்கின்ற பொழுது சீனாவுடைய ஜிடிபி டு பர்சன் வந்து பன்னெண்டாயிரத்தி அறுநூறு டாலர்களாக இருந்திருக்கின்றது. இந்த வகையில் அமெ சீனா இந்த நிலை இது இந்த விடயத்திலே அறுபத்தி ஒன்பதாவது இடத்திலே இருக்கிறது. நாங்கள் உலகத்தில் இரண்டாவது பெரிய செல்வந்த நாடாக சீனாவை கருதினாலும் இந்த இடத்திலே சீனா அறுபத்தி ஒன்பதாவது இடத்திலே இருக்கிறது. அதே போல பர்ச்சேசிங் பவர் பேரிட்டி என்று சொல்கின்ற லிவிங் ஸ்டாண்டர்டை பொறுத்தவரையில் சீனா எழுபத்தி ஐந்தாவது இடத்தில் இருக்கிறது. இருபத்தி நாலாயிரத்தி அறுநூறு டாலர்கள் அவர்கள் அவர்களுடைய வாழ்க்கைக்காக ஸ்டாண்டர்டாக ஸ்டாண்டர்டான வாழ்க்கைக்காக அவர்கள் செலவழிக்க வேண்டியிருக்கிறது என்பதையும் அந்த சுட்டி எடுத்து காட்டுகிறது. அதே போல ப்ரொடக்டிவிட்டி பகுதியிலே அவர்கள் ஒரு தனி மனிதனுடைய ஒரு ம ஒரு ஒரு மணித்தியாலத்தில் உழைக்கின்ற வருமானம் பதினேழாயிரத்தி அறுநூறு டாலர்களாக மதிப்பிடப்பட்டிருக்கிறது. இது சீனாவை எண்பத்தி ஏழாவது இடத்திலே உலகத்திலே காட்டுகின்றது. ஆகவே உலக பொருளாதாரம் இங்கிருந்து மேற்கிலிருந்து கிழக்குக்கு மாறுகின்ற பொழுது அமெரிக்காவுக்கும் சீனாவுக்கும் இடையில் மலைக்கும் மடுவுக்கும் இடையிலான வித்தியாசம் தெரிவதை பார்க்கலாம். ஆனால் கிழக்கிலே இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் இடையிலே நடைபெறுகின்ற இந்த போட்டியிலே யார் முன்னிலையில் இருக்கின்றார்கள் என்று பார்த்தால் இந்தியா சீனாவை விட பின்னடைந்துதான் இந்த விடத்திலே காணப்படுகிறது என்று நாங்கள் சொல்ல வேண்டும். அங்கே ஜிடிபி டு பர்சன் வந்து சீனாவிலே பன்னெண்டாயிரத்தி அறுநூறாக இருக்கின்ற பொழுது இந்தியாவில் ஜிடிபி டு பர்சன் ரெண்டாயிரத்தி நானூற்றி எண்பது டாலர்களாக இருக்கின்றன, மிகவும் குறைவாக இருக்கின்றது. அதே போல் லிவிங் ஸ்டாண்டர்ட் வந்து பத்தாயிரத்தி முந்நூறாக இருக்கிறது. இந்தியா சீனாவிலே இருபத்தி நாலாயிரத்தி அறுநூறாக இருக்கிறது. இந்தியாவிலே லிவிங் ஸ்டாண்டர்ட் பத்தாயிரத்தி இருநூறு டாலர்களாக இருக்கின்றன. அதே போல் ப்ரொடக்ஷன் ப்ரொடக்டிவிட்டி ப்ரொடக்டிவிட்டிலே சீனாவிலே பதினேழாயிரத்தி அறுநூறாக டாலராக இருக்கின்ற பொழுது இந்தியா குடிமகன் ஒருவர் பதினோராயிரத்தி நானூறு டாலர்களைத்தான் ஒரு மணி ஒரு மணித்தியாலத்திலே இன்கமாக பெறுகின்றார் என்பதுதான் இந்த ஒப்பீடு. ஆகவே உலக பொருளாதாரத்திலே யார் முன்னணியில் இருக்கின்றார்கள் என்பதனை நீங்கள் தெரிந்து கொள்வது போல இலங்கையின் பொருளாதாரம் எப்படி இருக்கிறது என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள ஆவலாக இருப்பீர்கள். அந்த வகையில் இலங்கையினுடைய ஜிடிபி டு பர்சன் இந்தியாவை விட கூட என்பது ஒரு சந்தோஷமான செய்தி. இந்தியாவிலே ஒரு டாலர் ரெண்டாயிரத்தி நானூற்றி எண்பது டாலர்கள் தான் ஜிடிபி பர்சனாக இருக்கிறது. இலங்கையிலேயாவது மூவாயிரத்தி எட்நூத்தி முப்பது டாலர்களாக இருக்கின்றன. ஆகவே இந்தியாவை விட நாங்கள் முன்னிலை இருக்கின்றோம் என்று நாங்கள் அந்த வகையிலே சந்தோஷப்படலாம். அடுத்ததாக லிவிங் ஸ்டாண்டர்ட். லிவிங் ஸ்டாண்டர்ட் இந்தியாவிலே பத்தாயிரத்தி இருநூறு டாலர்கள், இலங்கையிலே அது பதினாலாயிரத்தி ஐநூறு டாலர்களாக இருக்கின்றன. இது ஒரு நெகட்டிவ் பாயிண்ட். ஏனென்றால் கூடுதலாக செலவழிக்க வேண்டியிருக்கிறது இலங்கையர்கள் அவர்களுடைய லிவிங் ஸ்டாண்டை பேணுவதற்காக வேண்டி. கடைசியாக ப்ரொடக்டிவிட்டியிலே ப்ரொடக்டிவிட்டியில் எங்கள் இந்தியா பதினோராயிரத்தி நானூறு டாலர்கள் இந்திய குடிமகன் உழைக்கிறார் ஒரு மணித்தியாலத்திலே வருமானமாகப்படுகிறார். இலங்கையிலே ஒரு குடிமகன் பதினாறாயிரத்தி தொள்ளாயிரம் டாலர்களை அவர் ஒரு மணித்தியாலத்திலே உழைக்கிறார் என்று இந்த தரவுகள் சொல்லுகின்றன. ஆகவே இலங்கை இந்தியாவை விட நாங்கள் முன்னிலை இருக்கின்றோம் என்பது ஒரு சந்தோஷமான செய்தி.
சந்தோஷமான விடயம். பொருளாதார ரீதியாக இலங்கை ஒரு வங்குரோத்து அடைந்த நாடாக ஒரு காலத்தில் அடையாளம் காணப்பட்டிருந்தது. நீங்கள் சொல்வதை போல இந்த விடயத்தில் நாங்கள் சற்று பாசிட்டிவான ஒரு விடயத்தை வந்து உங்களுக்கு நாங்கள் சொல்லியிருக்கிறோம்.
ஓ பொருளாதார நெருக்கடி காரணமாக இலங்கை வங்குரோத்து நிலை அடைந்ததாக அப்போதைய மத்திய வங்கி ஆளுநர் மன நந்தலால் அவர்கள் பகிரங்கமாக உலகத்துக்கு அறிவித்து விட்டார், நாங்கள் வங்குரோத்து அடைந்து விட்டோம் என்று சொல்லி. தற்பொழுது அந்த வங்குரோத்து நிலையிலிருந்து இலங்கை படிப்படியாக முன்னேறி வருகிறது. அது ஒரு சந்தோஷமான விடயம். மூடி மூடியுடைய ரேட் இந்த கணிப்பீட்டின்படி இலங்கை சிஏ ஒன்னிலிருந்து சி டபுள் ஏ ஒன்னுக்கு தரம் உயர்த்திருக்கிறார்கள். இந்த வருடம் முடிகின்ற பொழுது இலங்கையுடைய அந்த பொருளாதார தரம் சிஏ ஒன்லிருந்து சி டபுள் ஏ ஒன்னுக்கு மூடி தரம் இருக்கிறது ஒரு உயர்த்திருக்கிறது. அதே போல் ஃபிட்ச் ரேட் என்று சொல்வார்கள், சர்வதேச நாணய தரத்தை மதிப்பிடுகின்ற அந்த தரம் ஃபிட்ச் ரேட்லேயே இலங்கை ட்ரிபிள் சி பிளஸுக்கு உயர்த்தப்பட்டிருக்கிறது. இந்த இவ்வளவு வங்குரோத்து நிலைமை அடைந்த பின்னரும் ட்ரிபிள் சி பிளஸுக்கு ஃபிட்ச் இலங்கையுடைய பொருளாதாரத்தை முன்னேற்றகரமாக அளவிட்டிருக்கிறது. இதில் ட்ரெஷரி செக்ரட்டரி, அதாவது திரைசேரியுடைய செயலாளர் மஹிந்த சிறிவர்தன் அவர்கள் அண்மையிலே ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருந்தார்கள். அதாவது டிசம்பர் இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இலங்கையில் ஒரு வரலாற்று ஒரு மைல் ஸ்டோன் என்று சொல்லியிருந்தார்கள். வரலாற்றிலே ஒரு முக்கியமான ஒரு மைல்கல் என்று அவர் சொல்லியிருந்தார்கள். காரணம் என்னவென்றால் இலங்கை தன்னுடைய சவரின் டிஃபால்ட்டிலிருந்து அது மீண்டிருக்கிறது என்று அவர்கள் அறிவித்தார்கள், பிரகடனப்படுத்தி விட்டார்கள். அதாவது இது ஒரு வரலாற்று தருணம். சவரின் டிஃபால்ட்டிலிருந்து இறைமை, அதாவது இறைமை பற்று பற்றாக்குறையிலிருந்து இலங்கையுடைய இறைமை, அதாவது கடன் காரணமாக இலங்கையுடைய இறைமை அச்சுறுத்தல் இருந்தது. அந்த டிஃபால்ட்டில் இருந்து இலங்கை மீண்டிருக்கிறது என்ற கருத்தை தகவலை அவர் உலகத்துக்கு வெளிப்படுத்தியிருந்தார். ஆகவே நாங்கள் படிப்படியாக அந்த வங்குரோத் நிலைமையிலிருந்து மாறிக்கொண்டு வருகின்றோம் என்ற ஒரு சந்தோஷமான செய்தியும் எங்களுக்கு தெரிகிறது.
நிச்சயமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் மக்கள் பொருளாதார ரீதியாக இலங்கை தற்போது முன்னேறி சென்று சென்று கொண்டிருக்கின்றது என்பதை மனதில் வைத்துக்கொண்டு இன்னும் எங்களோடு மக்களாகிய நீங்கள் கைகோர்த்து இலங்கையோடு பயணிக்க வேண்டும்.
ஓ ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தொடங்குகின்ற பொழுது ஒரு டொலருக்கு நிகரான இலங்கையின் ரூபா முன்னூற்றி இருபத்தி நாலாக இருந்தது. தற்பொழுது டொலருடைய விலை குறைந்து இருநூற்றி தொண்ணூற்றி ரெண்டாக குறைந்திருக்கிறது. இலங்கை ரூபாவுடைய பெருமானம் கூடியிருக்கிறது. வருடம் முடிகின்ற பொழுது இலங்கை ரூபாவுடைய பெருமானம் கூடியிருக்கின்றது என்பதும் சுப ஒரு சுபமான செய்தி.
அதோடு இலங்கைக்கான வருமானங்கள் வருகின்ற வாய்ப்புகளும் அதிகரித்திருக்கின்றன. அண்மையிலே நாங்கள் வெளியிட்டோம், செய்தி வெளியிட்டோம், இருபது லட்சமாவது சுற்றுலா பயணி
ம் சுற்றுலா பயணிகள் அதிகமாக இலங்கைக்கு வருகை தந்திருக்கிறார்கள். இருபத்தி ஓராவது லட்சமாக அண்மையில் இலங்கைக்கு வருகை தந்த சுற்றுலா பயணிகளுக்கு அமைச்சர் சென்று வரவேற்றிருந்தமை காணக்கூடியதாக
சுற்றுலா பிரதி அமைச்சர் நேரடியாக விமான நிலையம் சென்று வரவேற்றார் என்ற அது உண்மையான ஒரு அடைவு. சுற்றுலா பயணிகள் அதிகமாக வந்திருக்கிறார்கள். இருபது லட்சமாவது சுற்றுலா பயணி இலங்கைக்கு வந்திருக்கிறார் என்பது இலங்கையுடைய வருமானத்திலே சுற்றுலா வருமானம் தான் அதிகமான வருமானம் தருகின்ற ஒரு விடயமாக இருக்கிறது. அதே போல சர்வீஸ் எக்ஸ்போர்ட், அதாவது சேவைகள் ஏற்றுமதி இலங்கையிலே இந்த வருடத்திலே இருபது தசம் எண்பது எண்பத்தி எட்டு ஒன்பது வீதமாக அதிகரித்திருக்கிறது. எட்டு ஒன்பது வீதத்தால் அதிகரிக்கிறது அதிகரித்திருக்கிறது சர்வீஸ் ஏற்றுமதி, அதாவது சேவைகள் ஏற்றுமதி இந்த அளவு வேகமாக இலங்கையிலே இந்த காலத்திலே வளர்ச்சி அடைந்திருக்கிறது. அது ஆனால் மெர்ச்சன்டைஸ், அதாவது பொருட்களுக்கான ஏற்றுமதி ஐந்து தசம் ஆறு வீதத்தால் குறைந்தது, இது குறைவாகத்தான் குறைந்திருக்கிறது என்றாலும் அதிலே ஒரு குறைவு காணப்படுகிறது நாங்கள் சுட்டிக்காட்ட வேண்டும். ஆனால் இலங்கையில் வந்து வருடத்துக்கு பத்து பில்லியன் ஏற்றுமதி செய்யக்கூடிய பொட்டன்ஷியல் இருப்பதாக உலக வங்கி அண்மையிலே அறிவித்திருந்ததை நாங்கள் சுட்டிக்காட்ட வேண்டும். ஆகவே மெர்ச்சன்டைஸ் ஏற்றுமதிக்கான வாய்ப்புகள் இலங்கையில் இன்னும் அதிகமாக இருக்கின்றன. அடுத்த வருடம் தர்ஷி சொன்னது போல மக்கள் எல்லாரும் சேர்ந்து கைகோர்த்து இதிலே நாங்கள் இணைந்தோமாக இருந்தால் அந்த டென் பில்லியன் வருமானத்தையும் எங்களால் பெற்றுக்கொண்டு இந்த மெர்ச்சன்டைஸ் எக்ஸ்போர்ட்டை நாங்கள் அதிகரிக்க முடியுமாக இருக்கும். அதே போல பொதுவாக இது ஒரு பொருளாதார சுட்டி அல்ல என்றிருந்தாலும் பொதுவாக அரசியல்வாதிகள் இது இதனை ஒரு பொருளாதார சுட்டியாக கருதுவார்கள். அதாவது ஸ்டாக் மார்க்கெட்டிலே அதனுடைய ப்ரைஸ் இண்டெக்ஸ் கூடுகின்ற பொழுது அதனை ஒரு பொருளாதார சுட்டியாக சொல்லுவார்கள். ஆகவே அதனை நாங்கள் எடுத்துக்கொள்கின்றோம். ஒரு பொருளாதார சுட்டி அல்ல என்றிருந்தாலும் அரசியல்வாதிகள் சொல்வதை நாங்கள் எடுத்துக்கொள்கின்றோம். ஹோல்சேல் பிரைஸ் இண்டெக்ஸ் வந்து இந்த இந்த வருடம் முடிகின்ற பொழுது பதினைந்து வீதத்தால் அதிகரித்திருக்கிறது ஹோல்சேல் பிரைஸ் இண்டெக்ஸ். ஆகவே இது ஒரு சாதகமான குறிகாட்டி. டெய்லி டேர்ன் ஓவர், ஒவ்வொரு தினம் தினசரி டேர்ன் ஓவர் வந்து புரள்வு வந்து செப்டம்பர் இருபத்தி ஒன்றுக்கு முதல், அதாவது தேர்தலுக்கு முன்னர் ஒன்று தசம் நாலு ஒன்பது பில்லியன் டாலர்களாக இருந்தது. தற்போது தேர்தலுக்கு பின்னர் அது மூன்று தசம் ஏழு நாலு பில்லியன் டாலர்களாக அதிகரித்திருக்கிறது டெய்லி டேர்ன் ஓவர். ஆகவே ஸ்டாக் மார்க்கெட்டிலே மக்கள் நம்பிக்கை வைக்க தொடங்கி இருக்கிறார்கள் என்பதுதான் முக்கியமான விடயம். கடந்த ஞாயிற்றுக்கிழமை வந்த ஆங்கில பத்திரிகையில் வெளியிட்டிருந்தார்கள், வெளிநாட்டவர்கள் இலங்கையிலே முதலீடு செய்வதற்கான அதிகமான கேள்விகளாக, டிமாண்ட் அல்ல கொஸ்டின்ஸ் அவர்கள் கேட்டு வருகிறார்கள். இப்படி முதலீடு செய்யலாம் என்ற கேள்விகளை அதிகமாக கேட்டு வருகின்றார்கள் என்பதையும் அவர்கள் சுட்டிக்காட்டியிருந்தார்கள். ஆகவே வெளிநாட்டு முதலீடுகள் எஃப்டிஐ வந்து இலங்கையில் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகளும் அடுத்த வருடம் இருக்கலாம் என்று நாங்கள் எதிர்பார்க்க முடியும். அதோட முக்கியமான விடயம், இலங்கை ஐஎம்எஃப் உடைய அடகு வைக்கப்பட்டது என்றுதான் ஆரம்பத்தில் சொல்லப்பட்டது.
இந்த இலங்கை திவாலாகிற நேரம், பேங்க்ரப்ட் ஆகின்ற நேரம் ஐம்பத்தொரு பில்லியன் டாலர்ஸ் இலங்கை கடனாக இருந்ததை இருந்ததுதான் அந்த இதுக்கான காரணம். கடனாக இருப்பது உண்மையிலே ஒரு பிரச்சனை இல்லை. கடன் இல்லாமல் யாரும் இருக்க முடியாது, எந்த நாடும் இருக்க முடியாது, தனி மனிதனும் இருக்க முடியாது. அந்த வகையில் இலங்கை கடனாக இருந்தது ஒரு பிரச்சனை இல்லை. ஆனால் கடன் கொடுப்பதற்கான ஒழுங்கொண்டு இலங்கையில் இருக்கவில்லை என்பதுதான் அந்த திவாலாவதற்கான காரணமாக இருந்தது. ஆனால் தற்பொழுது ஐஎம்எஃப் நாட்டுக்கு வந்து கடன் மறுசீரமைப்பை அவர்கள் செய்திருக்கின்றார்கள். மறுசீரமைப்பு செய்ததன் பின்னர் அந்த ட்ரக்கில் இலங்கை போகலாம் என்பதுதான் ஐஎம்எஃப் உடைய வழிகாட்டல். ஆகவே தற்பொழுது அந்த கடன் மறுசீரமைப்பு முடிவடைந்திருக்கிறது என்று அவர்கள் ஐஎம்எஃப் ஒஃபீஷியலாக அறிவித்து விட்டார்கள். இனி அந்த கடனை நோக்கி எப்படி அதனை செல செலுத்தப் போகிறோம் என்பதை நோக்கி நாடு போக வேண்டியதுதான் பாக்கி இருக்கிறது. இலங்கை பொருளாதார நெருக்கடியில் சிக்கும் பொழுது இலங்கையினுடைய வெளிநாட்டு கடன், அதாவது எக்ஸ்டர்னல் டெட்னு சொல்வார்கள், அது ஐம்பத்தொரு பில்லியன்களாக இருந்தது. தற்பொழுது அது ஐம்பத்தஞ்சு தசம் ஆறு பில்லியன்களாக அதிகரித்திருக்கிறது. என்று உங்களுக்கு தெரியும், ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வந்தவுடனேயே தாராளமாக மனம் திறந்து கையை வீசி கடன் வாங்கியிருந்தார். இந்த கடன்களுடைய காரணமாகவும் மீளச் செலுத்தப்பட மீளச் செலுத்தப்படாத கடன்கள் என்று இது இந்த வருடத்தில் இருக்கவில்லை. கடன்களை திருப்ப செலுத்த தொடங்கினார்கள். அந்த வகையில் புதியதாக பெற்ற கடன்களை சேர்த்து தொண்ணூற்றி பில்லியன் டாலர்களாக மில்லியன் பில்லியன் டாலர்களாக இலங்கையுடைய கடன் வருமா கடன் சுமை அதிகரித்திருக்கிறது. ஆனாலும் அதனை திருப்பிச் செல்வதற்கான ரீஸ்ட்ரக்சரை ஐஎம்எஃப் போட்டு கொடுத்திருக்கிறது என்பதைத்தான் இந்த விடயம் சொல்லுகிறது. அதோடு உள்நாட்டு வங்கிகளிலே வாங்கியிருந்த கடனை திருப்பி கொடுப்பதற்காக ஒரு ஒழுங்கை அவர்கள் முன்வைத்திருக்கிறார்கள். ஏனென்றால் உள்நாட்டு வங்கிகளிடமிருந்து இருந்த பணம் அனைத்தையும் அரசாங்கம் சுருட்டி எடுத்துக்கொண்டதனால் வங்கிகள் எல்லாம் முடங்கி விடுமோ, வங்கி சிஸ்டமே உடைந்து விடுமோ என்கின்ற பயம் இலங்கையில் இருந்தது. ஆனால் இப்பொழுது தற்பொழுது என்னவென்றால் அந்த வங்கி கடன்களை திருப்பி செலுத்துவதற்காக அரசாங்கம் இன்டர்நேஷனல் சவரிங் பாண்ட் என்கின்ற அந்த ஐஎஸ்பிஐ அவர்கள் விநியோகித்திருக்கிறார்கள். ரெண்டாயிரத்தி நாற்பத்தி மூன்று வரை ரெண்டாயிரத்தி நாற்பத்தி மூன்றுக்குள் அனைத்தையும் செலுத்தி முடிப்பதற்கான அந்த பொண்டை அவர்கள் வழங்கியிருக்கிறார்கள். இதனால் வங்கிகளுக்கும் ஒரு நம்பிக்கை வந்திருக்கிறது. தங்களுடைய கடனை அவர்கள் மீள பெற்றுக்கொள்ளலாம் என்கிற நம்பிக்கை வங்கிகளுக்கு வந்திருக்கிறது. வங்கிகளுடனான அந்த பேட் டெப்ட்ஸ், அதாவது கெட்ட கடன் என்று சொல்லுவோமே, அந்த கடனுடைய வீதம் கடந்த வருடம் பதிமூணு தசம் ஆறாக இருந்தது. தற்பொழுது அந்த க கெட்ட கடனுக்கான ஒதுக்கி வீதம் பன்னெண்டு தசம் நாலாக குறைந்திருப்பது வங்கிகளுக்கு மிகவும் சாதகமான ஒரு செய்தி. ஆகவே வங்கிகளிடம் பணப்புழக்கம் இனி அதிகரிக்க தொடங்கும் என்று நாங்கள் எதிர்பார்க்கலாம். அடுத்ததாக பட்ஜெட். இன்னும் அரசாங்கம் பட்ஜெட் முன்வைக்கவில்லை. இருந்தாலும் பட்ஜெட் டெபிசிட், பட்ஜெட் பற்றாக்குறை எந்த முறை குறைந்திருப்பதனை நாங்கள் ஒரு முக்கியமான ஆரோக்கியமான சுட்டி குறிகாட்டியாக சொல்லலாம். ஏனென்றால் அரசாங்கத்துடைய பட்ஜெட் பற்றாக்குறை அதிகமாக இருந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அந்த பொருளாதார நெருக்கடி நேரம் ரெண்டாயிரத்தி நானூற்றி அறுபது பில்லியன் டாலர்களாக இலங்கையுடைய பட்ஜெட் பற்றாக்குறை காணப்பட்டது. தற்பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகும் முடியும் முடிகின்ற பொழுது ஆயிரத்தி அறுபது பில்லியன் டாலர்ஸ் டாலர்களாக அது குறைந்திருக்கிறது. அந்த பட்ஜெட் பற்றாக்குறை, அதாவது முப்பத்தி ஒரு வீதத்தால் பட்ஜெட் பற்றாக்குறை குறைந்திருப்பது என்பது மிகவும் சாதகமான ஒரு விடயம். இன்னும் கொஞ்சம் நாங்கள் போனால், இன்னும் அறுபது வீதம் போனோம் என்றால் நாங்கள் சர்ப்ளஸுக்கு வரக்கூடிய வாய்ப்பும் இலங்கையிலே இல்லாமல் இல்லை என்பதனைத்தான் இந்த இந்த செய்திகள் சொல்லுகின்றன. அதோடு இலங்கையுடைய டேக்ஸ் வருமானம் அதிகரித்திருக்கிறது. ஐஎம்எஃப் உடைய முக்கியமான கண்டிஷனே மக்களிடமிருந்து வாங்குகின்ற, அதாவது செல்வந்தர்களிருந்து வாங்குகின்ற செல்வந்தர்களிடமிருந்து வாங்குகின்ற வரி அதிகரிக்க வேண்டும் என்பது. அந்த வகையில் டேக்ஸ் வருமானம் முப்பத்தி ஆறு வீதத்தால் அதிகரித்திருக்கிறது. உண்மையில் இது இந்த அரசாங்கம் செய்த சாதனை என்று சொல்வதனை விட இந்த ஐஎம்எஃப் உடனான உடன்படிக்கையில் கடந்த ரணில் விக்ரம அரசாங்கம் செய்து கொண்ட உடன்படிக்கைகளும் அதன் ஊடாக அவர்கள் நகர்த்திய விடயங்களும் தான் முக்கியமான காரணம் என்று சொல்ல வேண்டும். அதனுடைய அறுவடையை இவர்கள் அனுபவிக்கிறார்கள் என்று நாங்கள் சொல்லலாம். எப்படியோ நாட்டு மக்களுக்கு ஒரு நிம்மதியான எதிர்காலம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் அமைய போகிறது என்பதுதான் இந்த நேரத்தில் தரக்கூடிய சுப செய்தியாக இருக்கின்றது.
நிச்சயமாக நீங்கள் கூறியது போல இலங்கை தற்போது பொருளாதார ரீதியாக முன்னேற்றம் கண்டு வருகின்ற ஒரு நல்ல விடயத்தை வந்து இந்த ஆண்டின் தொடக்கத்தில் நீங்கள் கூறியிருப்பது மக்கள் மத்தியில் ஒரு பாசிட்டிவான ஒரு விடயத்தை செலுத்துவது போன்ற ஒரு விடயம்தான்.
ஆனால் அரிசி இல்லை, தேங்காய் இல்லை என்றெல்லாம் மக்களிடமிருந்து மக்கள் யாரும் ஆர்ப்பாட்டம் செய்யவில்லை. ஆனால் அரிசி இல்லை, தேங்காய் இல்லை என்கின்ற பிரச்சனை தற்பொழுது பெரும் பேசுபொருளாக இருக்கிறது. நீங்கள் நாங்கள் என்ன நாடு முன்னேறி இருக்கிறதுன்னு சொல்கின்றோம். ஆனால் அரிசி இல்லை, தேங்காய் இல்லை என்ற பிரச்சனையும் வராமல் இல்லை.
நிச்சயமாக அரிசி பற்றாக்குறை காணப்படுகின்றது நாட்டில், தேங்காய் விலையும் சடுதியாக அதிகரித்து காணப்படுகின்றது. இந்த மாதிரியான பிரச்சனைகளையும் முன்னோக்கி ஒரு கட்டத்தில் சரி செய்யப்படும் என்று நாங்கள் நம்புகின்றோம்.
தேங்காய் பிரச்சனையை பொறுத்த வரைக்கும் இலங்கைக்கு வருடாந்தம் நாலாயிரத்தி ஐநூறு கோடி தேங்காய்கள் தேவைப்படுகிறது. ஆனால் உற்பத்தியாவது மூவாயிரத்தி முந்நூறு கோடி தான். உற்பத்தியிலே குறைபாடுகளுக்கு குரங்குகளை காரணம் சொல்கிறார்கள். இருக்கலாம், பல இடங்களிலே குரங்குகளும் காரணமாக இருந்திருக்கின்றன. தற்பொழுது அதற்கும் குரங்குகளுக்கு கருத்தடை செய்கின்ற வேலையை ஆரம்பித்திருக்கின்றார்கள். ஆகவே எதிர்காலத்திலே தேங்காய் உற்பத்தி அதிகரிக்கலாம் என்று எதிர்பார்க்கலாம். இந்த அரிசி உற்பத்தி குறைவுக்கு உண்மையிலே காலநிலை கிளைமேட் சேஞ்சுன்னு சொல்வார்கள். இலங்கை காலநிலை பாதிப்புக்கு உள்ளாக்கி இருக்கின்ற ஒரு கிளைமேட் சேஞ்ச் போன்ற போன ஒரு நாடு போன நாடு. அந்த வகையிலே அந்த காலநிலை மாற்றத்துக்கு ஏதாவது தீர்வு செய்ய வேண்டும். அரிசி இறக்குமதி செய்ய செய்ய வேண்டும் செய்வதாக அரசாங்கம் எடுத்த தீர்மானம் உண்மையிலே ச சரியான தீர்மானம் அல்ல தான். ஆனாலும் தற்காலிகமாக அந்த அதாவது வர்த்தக போட்டியை, அதாவது வர்த்தகத்தில் இருக்கின்ற ஏகாதிபத்தியத்தை குறைப்பதற்காக அரசாங்கம் அந்த நடவடிக்கை எடுத்திருந்தால் அந்த நடவடிக்கை நியாயமானதாக இருக்கலாம். ஆகவே எதிர்காலத்தில் இதுக்குரிய அரிசி உற்பத்தி அதிகரிப்பதற்காக மகா பராக்கிரம ஆயிரத்தி நூற்றி ஐம்பத்தி மூன்றில் இலங்கை ஆண்ட மகா பராக்கிரம பாகுமனுடைய காலத்தில் இலங்கை அரிசியில தன்னிறைவடைந்த நாடாக இருந்தது.
ஆகவே மீண்டும் அந்த இடத்துக்கு போக முடியாது என்பதல்ல. நியூஸ் நவுடைய கோஷமும் விஷனும் அதுதான், glorious Sri Lanka, back to glory, பழைய அந்த குளோரிக்கு நாங்கள் திரும்பி செல்ல வேண்டும் என்பதுதான் நியூஸ் நவுடைய குளோரியும். அந்த இடத்துக்கு நாடு வரும் வரையும் நாங்களும் அதனோடு சேர்ந்து உழைக்கலாம் என்று நினைக்கிறோம். தர்சி,
நிச்சயமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு NewsNow நேயர்கள் அனைவரும் எங்களுடன் இந்த தூய தேசத்தை கட்டி எழுப்பும் ஒரு நோக்கில் எங்களுடன் கைகோர்த்து செல்லுவோம். நாங்களும் உங்களுக்காக பல விடயங்களை உங்களுக்காக கொண்டு வருவதற்கு தயாராக இருக்கின்றோம்.
நாடு நல்ல நிலையில் போய்கொண்டிருக்கிறது என்பது நாட்டு மக்கள் நல்ல நிலையிலே வாழ்கின்றார்கள் என்பதை வைத்து தான் தீர்மானிக்க முடியும். ஆனால் மக்களுடைய நிலைமை இன்னும் உரிய இடத்துக்கு வந்து சேரவில்லை என்றுதான் நாட்டை பார்க்கின்ற பொழுது விளங்குகிறது. ஆனால் அரசாங்கத்துடைய தற்பொழுது பொருளாதார நிலைமைகளை வைத்து பார்க்கின்ற பொழுது இன்னும் ஓரிரு வருடங்களிலே இந்த நிலைமை மக்களுடைய நிலைமைகளை மாற்றம் அடையலாம் என்கிற நம்பிக்கையை வைக்க முடிகிறது. ஆகவே அடுத்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஒரு உண்மையான இனிய புத்தாண்டாக அமைய வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறோம்.